ஹாய் ஹலோ, நம்ம ராகி களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அப்போலாம் வந்து அதிகமாக இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நமக்கு செய்ய தெரியாததால் அதிகமாக இதை விட்டுட்டோம் சாப்பிட்றத. இட்லி தோசையே சாப்பிட்டுட்ருக்கோம். இது வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளான ஒன்று தான். இதுக்கு வந்துட்டு தண்ணி வந்து 2 கப்பு, நான் ஒரு கப்பு மாவு எடுத்து 2 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த மாவு கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து கரைச்சி இந்த தண்ணிக்குள்ளே வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் கொதித்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ராகி மாவு போட்டுக்கலாம். இது வந்து கம்பு, பச்சரிசி இதுலேயும் செய்யலாம். செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் அதெல்லாம் செய்யாமல் ப்ளைனாகவே வந்துட்டு கேழ்வரகு மாவில் மட்டும் செய்கிறேன். இதை வந்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டதுக்கப்புறமா கூட வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கப்பு, இந்த கப்பில் தான் வந்துட்டு நான் மாவு எடுத்தேன். இதில் வந்து 1.25 கப்பு வந்து தண்ணி வச்சேன். அப்போ வந்து இதை போட்டதும் கிளறக்கூடாது. நம்ம கிளறாமல் மூடி வச்சிடணும். சிம்மில் வச்சுக்கலாம், பொங்கி வராமல் இருக்கும். இப்போ சிம்மில் வச்சுட்டேன். மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு வேக விடுவோம். வேகலைனாக்கா நம்மளுக்கு வயிறு உபாதிகள் ஆகும். அதுக்காக வந்துட்டு இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைப்போம். இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். போட்ட உடனே தொழவக்கூடாது. இது போட்ட உடனே தொழவுனோம்னாக்கா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுச்சுனாக்கா வேகாமல் இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு தொழவி விடுவோம், கட்டி இல்லாமல். இந்த மாதிரி நம்ம தொழவி கொஞ்ச நேரம் விட்டுட்டு இதை வந்து மறுபடியும் நம்ம வந்துட்டு இதை மூடி போட்டு வைக்கலாம். மூடி போட்டு வச்சோம்னா அப்போ கொஞ்ச நேரம் வந்துட்டு வேகும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வச்சு இப்போ எடுத்துட்டேன். மறுபடியும் வந்துட்டு இதை கொஞ்சம் நல்லா தொழவி விடுவோம். கட்டி சிறு கட்டி இருந்துச்சுனாலும் அது வந்துட்டு கரைஞ்சிரும். கரைஞ்சி அப்போ தான் வேக ஆரம்பிக்கும். தண்ணியெல்லாம் இப்போ இழுத்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா இதை வந்து கிண்டி விடுவோம். இப்போ நல்லா இதை மாதிரி வந்து தொழவி விட்டுட்டே இருந்தோம்னாக்க இந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா வேக ஆரம்பிச்சிரும். இது வந்து அப்போல்லாம் துடுப்பு வச்சுருப்பாங்க, அதை வச்சு தான் செய்வாங்க. அது இல்லை இல்லை, அதனால் நம்ம வந்து கரண்டி பின் சைடு வச்சு ஜல்லி கரண்டியோ இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டோம்னாக்க அது நல்லா கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ களி வந்து ரெடி ஆயிருச்சு. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு வேக வச்சுருந்தோம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துக்குள்ளே போட்டுட்டு நம்ம கை வந்துட்டு பட்டா சுடும் இல்லையா, அதனால் வந்துட்டு அப்படி பண்ண முடியாதுன்றதால கிண்ணத்துக்குள்ளே போட்டு இந்த மாதிரி பண்ணோம்னாக்க ராகி களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
சைடிஷ்க்கு வந்து வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு, நான்வெஜ் குழம்பு, அப்புறம் வந்து கீரை, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னாக்க நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு எது விருப்பமோ அதை செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து சட்னி வேர்க்கடலை சட்னி தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்துட்டு ஒரு பீஸ் இஞ்சி, பூண்டு, புளி, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ஒன்று போட்டு நான் வந்துட்டு சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்துட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.